நம்ம என்ன சொல்றோம் சுருக்கமா, உங்க எல்லாருடைய பிரச்சனைக்கு அடிப்படை காரணம் என்ன? அல்லாஹுவை உங்களுடைய அறிவுக்கு ஏற்ப நீங்க விளங்குறதுனாலையும், அல்லாஹ்வுடைய சிஃபத்துகளை படைப்புகளுடைய சிஃபத்தோட ஒப்பிட்டு விளங்குறதுனாலையும் தாங்க இந்த பிரச்சனை. ஒரே முடிவுக்கு வந்துருங்க, லைச கமிஸ்லிஹி ஷைஉன் லா ஷைஅ மிஸ்லுஹு, இந்த கொள்கைக்கு வந்துருங்க. இந்த கொள்கைக்கு லைச கமிஸ்லிஹி, அவனை போன்று எதுவுமே கிடையாது. அவனுடைய உள்ளமைகளில் எப்படி அவனை போன்று இரண்டாம் அவர் இல்லையோ, அதுபோலவே அல்லாஹ்வுடைய தன்மைகள் செயல்கள் என்று என்னென்ன குர்ஆனிலும் ஹதீஸிலும் சொல்லப்பட்டனவோ, குர்ஆனிலும் ஹதீஸிலும் என்னென்ன தன்மைகள் சொல்லப்பட்டனவோ அந்த செயல்களிலும் தன்மைகளிலும் அவனை போன்று எதுவும் கிடையாது. அப்ப அல்லாஹ் பார்க்கிறான் என்றாலும் அல்லாஹ் கேட்கிறான் என்றாலும் படைப்புகள் பார்ப்பது போல அல்ல, படைப்புகள் கேட்பது போல அல்ல. அல்லாஹ் கருணை காட்டுகிறான், இரக்கம் காட்டுகிறான் என்றாலும் படைப்புகள் கருணை காட்டுவது போன்று இரக்கம் காட்டுவது போன்று அல்ல. எப்படி படைப்புகள் அல்லாஹுடைய உள்ளமையில் அல்லாஹுவிற்கு ஒப்பானவை அல்லவோ, அல்லாஹுடைய உள்ளமை வேறு, படைப்புகளின் உள்ளமை வேறு. அதுபோன்று அல்லாஹ்வுடைய சிஃபத்து வேறு, படைப்புகளுடைய சிஃபத்து வேறு. இந்த ரெண்டுலையுமே உங்களுக்கு என்ன அர்த்தத்தை கொடுக்கக்கூடிய வார்த்தை தான் ஒன்னா இருக்கு. அர்த்தத்தை புரியுதா? சமீ கேட்கிறான் என்று சொல்லும் பொழுது சம கேட்குதல் என்ற வார்த்தை தான் ஒண்ணு, என்ற வார்த்தை ஒண்ணு. ஆனா அது கொடுக்கக்கூடிய பொருள் வேற. அல்லாஹ்வுக்கு அது கொடுக்கக்கூடிய பொருள் என்பது நிகரற்றது, ஒப்பு உதாரணமற்றது. படைப்புகளுக்கு அந்த கொடுக்கக்கூடிய அர்த்தம் என்பது குறைவானது, பலவீனமானது. இது இந்த அடிப்படையை நீங்க எல்லாத்துலேயும் வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த வகையிலுமே பிரச்சனை வராது. இப்ப அல்லாஹ்விற்கு முகம் இருக்கிறது என்று சொல்லும் பொழுது முகம் இருக்கு, ஆனா யாருடைய முகத்தை போன்று கிடையாது, படைப்புகளின் முகத்தை போன்று கிடையாது. எப்படி அல்லாஹ்வுக்கு கேட்குதல் என்ற தன்மையை இந்த ரெண்டாவது கூட்டம் அஷரி அதை ஒத்துக்கிட்டாங்கல்ல, அப்ப நீங்க நம்ம கேட்கிறோம், இப்ப பிரச்சனை வராது அவங்களுக்கு. கேட்குதல் என்ற தன்மை படைப்புகளுக்கும் இருக்குதுன்னு சொல்லும் பொழுது இல்ல படைப்புகள் கேட்பதை போல இல்லைன்னு இங்க மறுக்கிறீங்கல்ல, இதே மறுப்பை எங்க பார்த்தாலும் சொல்லுங்க, எல்லா தன்மைகளையும் சொல்லுங்க. ரஹ்மத்துல சொல்லுங்க, கதபுல சொல்லுங்க, லிஹ்குல சொல்லுங்க, வஜ்ஹுல சொல்லுங்க, எதுல சொல்லுங்க, அல்லாஹ்வுடைய எல்லா சிஃபத்திலையும் சொல்லுங்க.
புரிஞ்சுச்சா இல்லையா? அப்ப அதனாலதான் இந்த விஷயத்தை இமாம் அவர்கள் இரண்டாவதா கொண்டு வராங்க. அல்லாஹ் நம்முடைய அல்லாஹ் சம்பந்தப்பட்ட கொள்கையில Aqeedha ல இன்னல்லாஹ வாஹிதுன் லா ஷரீக லஹு சொன்னதுக்கு பிறகு இந்த இரண்டாவது விஷயத்தை ஏன், அதாவது இந்த விஷயத்தை ஏன் இரண்டாவதா சொன்னாங்கன்னு சொன்னா, வழிகட்ட கூட்டத்தார்கள் வழிகட்டதெல்லாம் மிகப்பெரிய வழிகேடு இந்த விஷயத்துல, இதுல அல்லாஹ்வுடைய சிஃபத்துகளுடைய விஷயத்துல.